கல்ல கல்லக்கா பொற்றிப்போம் நல்லா.
சரி அக்கா, கல கலவா பறிப்போம்.
என்னண்டு கல்ல கல்ல கல்லக்கா பொற்றிச்சு போட்டு இந்த மண் சட்டியில நல்லா பிட்டட்டி எடுத்து ஒரு குழம்பு வச்சு இன்றைக்கு வீட்டுக்காரில் கொடுப்போம்.
வணக்கம் எஸ்வி அக்காச்சி. இன்றைக்கு நாங்கள் கர்ணக்கிழங்கு பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம். இன்றைக்கி எங்களோட வீட்டை மரக்கறி சாப்பாடு தானே, வெள்ளிக்கிழமை தானே, அதால் எங்களோட வீட்டில் மரக்கறி சாப்பாடு தான். இப்போ கர்ணக்கிழங்கு எடுத்திருக்கிறோம். கர்ணக்கிழங்குன்றபடியாக பொதுவாகவே எல்லாருக்குமே கடிக்கும். சில பேர் கை க்ளோஸ் போட்டு கருணக்கிழங்கு தோல் வெட்டி வினம். நாங்கள் அப்படி செய்கிறீல. இந்த தோலை ஒன்றை எடுத்து எரியிற நெருப்பில் போட்டால் கை கடிக்காதண்டு நானும் முந்தினாக்கள் இதைத்தான் செய்வினம், அதைத்தான் நானும் செஞ்சிருக்கிறேன். இனி தொடர்ந்து காணொலி வாயிலாக பாருங்கோ. இப்போ நாங்கள் கருணக்கிழங்கு தோலை சீவிக்கொண்டு இருக்கிறோம். இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக கருணக்கிழங்கு வெட்டி எடுக்க வேணும். இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் வெட்டி எடுத்துட்டு உப்பு தண்ணியில் கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம்.
காயா உப்பு போடல பாத்தியோ?
ஆமாக்கா.
உப்பை போட்டு இப்படி பிரட்டுவோம். சரியோ?
சரி அக்காச்சி.
ம், இப்படி பிரட்டி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் விட்டுட்டு எண்ணெய் தாச்சியை ஓடி போய் ஓடி போய் எண்ணெய் தாச்சியை வச்சு கொதிக்க வைக்காத தண்ணி எண்ணெயை ஓடு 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 டக்குண்டு போ.
அக்காச்சி வச்சுட்டேனே.
ஐயா எண்ணெயை தாச்சியை வச்சா சரி ஓடி, எண்ணெயும் இல்லை விட வேணும். எண்ணெயை விடாம எண்ணெய் தாச்சியை வச்சாச்சு வச்சாச்சுன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் என்ன?
அக்கா என்ன நீங்க விட்டுட்டீங்க?
சரி சரி கொதிக்கட்டும் எண்ணெய். ஒரு இனி கருணக்கிழங்க போடுவோம். எடுத்துட்டு வா, கருணக்கிழங்கு எடுத்துட்டு வா. திருப்பி பிரட்டி உப்பு போட்டு நாங்களோ நல்லா திருப்பி திருப்பி பிரட்டி பிரட்டி இப்படி குலுக்கு குலுக்கி பிரட்டி பிரட்டி விடுவோம்.
ஓமாக்கா.
விட்டுட்டு எண்ணெய் கொதிக்கட்டும். கல்ல கல்லக்கா பொற்றிப்போம் நல்லா.
சரி அக்கா, கல கலவா பறிப்போம்.
என்னண்டு கல்ல கல்ல கல்லக்கா பொற்றிச்சு போட்டு இந்த மண் சட்டியில நல்லா பிட்டட்டி எடுத்து ஒரு குழம்பு வச்சு இன்றைக்கு வீட்டுக்காரில் கொடுப்போம். சரியா?
சரி அக்காச்சி.
எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் நெருப்புல. சரியோ? தாச்சியில தண்ணி நிக்கிறபடியா இப்படி பொட்டிச்சு பறக்கும். இப்படி எல்லாம் விடக்கூடாது. எண்ணெய் தாச்சிய நல்லா காய விட்டுட்டு தான் எண்ணெய் விடுவோம். சரியே?
சரி அக்காச்சி.
ஆஹ்
என்ன வச்சு எப்படி பாக்குற?
இந்த இப்படி பார்க்க அந்த ஆவி மேல வரும் வேர் எண்ணெய் ஆவி. இந்த வேர் போட இப்படி வந்துட்டுது இங்க வேர் போட இப்படி வருது இங்க பாத்தியா?
போச்சுட்டா காஜி.
ஆஹ்
சத்தம் கேக்கு.
சத்தம் கேக்குன்னு தானே போட்டா, எண்ணெய்க்குள்ள போட்டா சத்தம் கேக்குன்னு தானே.
வடிச்செடுப்போம். எண்ணெய் இல்லாமல் எல்லாம் வடிச்செடுத்து போட்டு பேந்து வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய், வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு அதை தாளித்து எடுத்து பாலும் விட்டு பிரட்டி வைக்க காட்டுவோம்.
ம். சரி அக்காச்சி.
ம்
ஓமாக்காச்சி.
பாத்தி எப்படி கருணக்கிழங்கெல்லாம் இப்படி பொரிச்சு எடுத்துட்டு அதோட நான் பூடும் பொரிச்செடுத்து வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்து போட்டு போட்டு வச்சிருக்கிறேன் சட்டிக்குள்ள.
ஓ. ம். ஆ.
இனி முதல் பால், ரெண்டாம் மூன்றாம் பால் எல்லாம் விட்டு கொதிக்க வைக்க போகிறேன். சரியோ?
சரி அக்கா.
எல்லாத்தையும் கொதிக்க வச்சுட்டு தேவையான அளவு உப்பை போட போகிறேன். ஆ
ஓமாக்காச்சி.
சுவைக்கேற்ற மாதிரி உப்பு. சரியோ? உப்பையும் போட்டுட்டு,
தூள் போடலையா அக்காச்சி?
ஓ எஸ்பி அக்காச்சின்ற தூள் இருக்கு, ஆ அதை போடுவோம்.
ஓமாக்காச்சி.
நேற்றும் லண்டன்ல இருந்த ஒரு அண்ணா தூள் கட்டவர் எல்லாம் ரெடியாக்கிட்டோம். இனி பேக் பண்ணி அனுப்ப வேண்டியா அந்த அண்ணாக்கு தூளை.
உங்களுக்கும் எஸ்வி அக்காச்சின்ற தூள் போட மாட்டா கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் இனி இதோட கொஞ்சம் பால் காணாது, இன்னும் கொஞ்சம் பால் விடுவோம். விட்டுட்டு புளியும் சேர்க்க வேணும். பால் கருணக்கிழங்கல்லோ அந்த கிழங்கு வகையல்லோ கொஞ்சம் அவிகிறதுக்கு ஆக விட்டால் பொரிச்சதும் தானே, பொரிச்சதுக்கு தேவையில்லை, கணக்க இழுக்காது.
ஓமாக்காச்சி. ஆ.
அவிய வச்ச அவிய வைக்க தான் பால் நிறைய தேவை. இது நாங்கெல்லாம் பொரிச்சு இப்படி வச்சிருக்கிறோமல்லோ.
ஆ.
ஆனபடியாக தப்பு தப்பு கணக்காக பால் வைக்கணும். அந்த கருணக்கிழங்கோட மேலால் அப்படியே இருக்கிற மாதிரி பால் அப்படியே விட்டு நாங்கள் எல்லாத்தையும் கொதிக்க வச்சு என்னென்ன போட்டு நாங்கள் சொல்லு பாப்போம் இருக்கா சொல்ல.
முதல் பால், ரெண்டாம் மூன்றாம் பால், வேற உப்பு போட்டாங்க, எஸ்வி அக்காச்சின்ற தூள் போட்டாங்க.
ம் உப்பு போட்ட நாங்கள், எஸ் தூள் போட்ட நாங்கள். இனி புளி விட போகிறோம்.
இப்ப பழப்புளி விட போறோம்.
பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். அதையும் விட்டு நல்லா கொதிக்க வேணும். சரியோ? மொழு மொழு மொழண்டு என்னண்டு மொழு மொழு மொழண்டு கொதிக்க வேணுமென்று சொல்லுவோம்.
ஆ.
அம்மம்மா சொல்லுவா, மொழு மொழு மொழண்டு கொதிக்க வேணுமா.
ஆ.
இப்படி மொழு மொழு மொழண்டா இப்படி மண் சட்டிக்கு நல்லா கொதி வந்தா குளு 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 குளுண்டு வர்றது.
அது என்ன முழு முழு முழு?
அதை பேச்சு வழக்கில் முந்தினாக்கள் மொழு மொழண்டு சொல்லுவினோம். மொழு மொழு மொழுண்டு கொதிக்க வேணும் என்று சொல்லுவினோம்.
ஆ.
அதை நல்லா கொதிச்சு வர அம்மம்மா அந்த சமையல் அப்படி இருக்குன்னு தெரியுமா? அம்மம்மா மச்ச சமையலாக இருந்தா என்ன, மரக்கறி சமையலாக இருந்தா என்ன, அப்படி சமைப்பா. நல்லா பிட்டட்டி தான் சமைப்பா, நல்லா இருக்கும்.
ம்.
அவாவை பார்த்து பார்த்து கொண்டுண்டு அம்மா பழகி அம்மாண்ட சமையலும் அப்படித்தான் இருக்கும்.
அம்மா எல்லாம் பாவக்காய் கறி வைப்பா. இன்னொரு நாளைக்கு நாங்கள் என்ன செய்வோம், அம்மாண்ட பாவக்காய் கறி இருக்கா,
ஓ மகாஜி.
சரி
ஆ
பாவக்காய் கறி இருக்கா வச்சு காட்டுவோம் நாங்கள். என்ன எல்லாருக்கும் தூள் பத்தாத போல கிடக்கு.
ஆ
காயா கொஞ்சம் தூள் போடு. ம் ஓ காணும் காணும் காணும்.
காணுமா காஜி?
தூளாக மிரக்கறிக்கு போட்டால் விடுபடண்டு கொண்டு கிடக்கும். அப்போ எனக்கு தேவையில்லை தூள்.
ம்
மச்சக்கறி என்று சொன்னாதான்
என்ன வெடு வெடு.
விடுவிடுன்னு சொன்னால் தூள் கூடவா இருக்குமென்று சொன்னால் அது என்னத்தை செய்தாலும் தூள் மணம் அடிக்கும். அதைத்தான் வெடுவெடண்டு கிடக்கும் என்று சொல்லுவினா.
ஆ
வெடுவெடண்டு கிடக்குறன்றதை தூள் மணம் அடிக்கிறத சொல்றது வெடுவெடண்டு இருக்குமெண்டு. இதெல்லாம் பழக வேணும். இதெல்லாம் மருவி மருவி கொண்டு போகுது. அப்போ இதெல்லாம் இல்லாமல் இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் மாதிரி இங்கிலீஷ் மீடியத்தில் படித்து இங்கிலீஷ் மீடியமாக கதை வாய்ச்ச வழக்கு பேச்சு வழக்கெல்லாம் மாறிக்கொண்டு போகுது. அப்போ நாங்கள் அதை கதைச்சு பழகணும். வீட்டில் எங்கன்ற பிள்ளைகளோட கதைச்சு பழகினா பிள்ளைகள் அதை கதைக்குங்க. நல்லா கொதிச்செல்லாம் முடிஞ்ச பிறகு காட்டுவோம்.
இதுதான் அந்த மொழு மொழு என்னக்கா?
ஆ பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா பாத்தியோ?
ம்
ஆ இதுதான் அந்த மிளகு. அதுதான் அந்த பிடிக்கிறன்றது. டக்கண்டு பிடிக்கணும், டக்கண்டு பிடிக்கணும். இதை நீ நல்லா கொதிச்சிட்டுது.
குடிக்கணும். ம்
நாங்கள் இப்போ ஒருக்கா பாப்போம் என்ன உப்பு புளி எல்லாம் காணும் கொண்டு. ம் ம் நல்லா இருக்கெல்லாம்.
ஓமாக்காஜி.
ஒருக்கா மூடி போட்டு ஆ இந்தா இந்தா
எனக்கு சுடப்பு.
ம் டேஸ்ட் பண்ணு.
ம் நல்லா இருக்கு.
மூடி போட்டு நாங்கள் எடுப்போம். இப்போ எல்லாம் கொதிச்சு மூடி தூள் மணமும் போட்டது. இனி நாங்கள் இறக்குவோம்.
ஆ
இனி நாங்கள் சாப்பாடு போட்டு குத்தரிசி சோறும் எல்லாம் போட்டு காட்டுவோமே.
ஓ
நாங்கள் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, சரியோ?
ஓ
மரக்கறி குத்தரிசி சோறு பாவக்காய் காய்ச்சின்னா அதை காட்டு இல்லை, இன்னொரு நாளைக்கு பாவக்காய் கறியையும் காய்ச்சி காட்டுவோம். கருணக்கிழங்கு குழம்பு, பருப்பு, தயிர் வெங்காயம் போட்டு சம்பல் இன்னொரு தங்கச்சி செய்தவா, வாழைக்காய் பொரியல், செத்தல் மிளகாய் இருக்குல்லோ, செத்தல் மிளகாயில் குத்தரிசி அவியக்க அதை உப்பும் போட்டு அந்த தண்ணி குத்தரிசி அவிஞ்சு வர தண்ணி இருக்கல்லோ அது எடுத்து மேலே ஊற்றி அதுக்கு மேலே உலைக்கு மேலே அவிய வச்சு எடுத்து பொரிச்ச செத்தல் மிளகாய்.
வாழைக்காய் பொரியல், மிளகாய். ஓ ஓ
பூவப்பழம் பிள்ளைகள் கிட்டவே அவைக்காண்டி பூவப்பழம் பொரிச்சு இன்றைக்கு சாப்பிட போகிறோம். இந்த சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்லு. இதோட பால் சொதியும், நல்ல பால் விட்டு வெங்காயம் மிளகாய் பூடெல்லாம் போட்டு தாளித்து வச்ச சொதியும். நாங்கள் இனி இன்னொரு காணொலி ஊடாக சந்திப்போம். என்ன ஹாயா?
ஓமாக்காஜி.